நாடு சுதந்திரமடைவதற்கு முன்னால் வங்காள மொழியில் ஆனந்தமடம் என்ற நாவல் வெளியானது. இந்த நாவல் கல்கத்தாவில் இந்துக்களுக்கும் முஸ்லிம்களுக்கும் இடையே நடந்த கலவரத்தை பின்னணியாக கொண்டதாகும். கலவரம் நடந்தால் ஒருவரை ஒருவர் சரியாக இனம் கண்டு தாக்க வேண்டும் என்பதற்காக இந்துக்கள் வந்தே மாதரம் என்பதை தங்கள் அடையாளமாக ஏற்படுத்தி கொண்டார்கள். வந்தே மாதரம் சொன்னால் அவன் இந்து என்று தாக்காமல் விட்டு விடுவதற்காகவும் அதை சொல்ல மறுப்பவர்கள் முஸ்லீம் என்று அறிந்து கொன்று போடவும் வந்தே மாதரம் என்பது உருவாக்கப்பட்டதாக அந்த கதையிலிருந்து அறிந்து கொள்ள முடியும். இந்த நாவலுக்கு முன் வந்தே மாதரம் என்பது தேசப்பற்றின் அடையாளமாக கருதப்பட்டதில்லை. கலவரத்தின் போது இந்துக்கள் வந்தே மாதரம் சொல்வது போல் முஸ்லீம்களும் சொல்லிவிட மாட்டார்களா என்றால் வந்தே மாதரம் என்பதை உயிர் போனாலும் சொல்ல மாட்டார்கள் என்பதை அந்த கதையில் வரும் இந்துக்கள் விளங்கி வைத்திருந்தனர். ஏனெனில் வந்தே மாதரத்தின் பொருள் இஸ்லாத்தின் அடிப்படை கொள்கைக்கு எதிரானது என்பதால் முஸ்லீம்கள் இதை சொல்லவே மாட்டார்கள் என்பது அவர்களுக்கு நன்றாகவே தெரிந்தது. வந்தே மாதரம் என்பதின் மூன்று சொற்கள் உள்ளன. வந்தே என்றால் வந்தனம் செய்கிறோம், வணங்குகிறோம், வழிபடுகிறோம் என்பது பொருள். மா என்றால் தாய் என்று பொருள். தரம் என்றால் மண் என்று பொருள். அதாவது தாய் மண்ணாக இருக்கிற இந்த நிலத்தை கடவுளாக கருதி வணங்குகிறோம் என்பது மொத்த வார்த்தைகளின் பொருளாகும். வங்காள மொழி சொல்லான இந்த வார்த்தையின் பொருளை நாம் தெரிந்து கொள்ள அகராதிகளை தேடிச் செல்ல வேண்டியதில்லை. பாரதியார் தனது பாட்டில் இதன் அர்த்தத்தை சொல்லிச் சென்றுள்ளார். வந்தே மாதரம் என்போம், எங்கள் மாநிலத்தாயை வணங்குதல் என்போம். இது பாரதியார் பாட்டின் முதல் வரிகள். எங்கள் மாநில தாயை வணங்குகிறோம் என்பதுதான் வந்தே மாதரத்தின் பொருள் என்று பாரதியார் பொருள் சொல்லிவிட்டார். பராசக்தியையும் கற்சிலைகளையும் கடவுளாக கருதிய பாரதியார் மண்ணை வணங்கினால் நமக்கு ஒன்றும் பிரச்சனை இல்லை, அவரை போல் நாமும் மண்ணை கடவுளாக்குமாறு சொன்னால் இதை எப்படி ஏற்றுக்கொள்ள முடியும்? உண்மையில் வந்தே மாதரம் பாடல் 6 பத்திகளை கொண்டது. அதில் நேரடியாக துர்க்கையை போற்றி பாடுகிற வரிகளும் உண்டு. இந்தியா இந்துக்களை மட்டுமே கொண்ட நாடு அல்ல. முஸ்லீம்கள், கிறிஸ்தவர்கள், சீக்கியர்கள், பார்சிகள் என பல மதத்தினரும் சம உரிமையுடன் வாழும் நாடு. எனவே ஒரு மதத்தின் கடவுளை போற்றுகிற பாடல் தேசிய வாழ்த்து பாடலாக இருக்கக்கூடாது என்ற கருத்து வலுப்பெற்றது. ஆனந்தமடம் நாவலும் கூட முகலாயர் எதிர்ப்பு தொனியை கொண்டது என்பது தனி விஷயம். நாம் அதற்குள் போக விரும்பவில்லை. விடுதலைக்கு முன்பே இந்த பிரச்சனையை எழுந்து விட்டிருந்தது. சர்ச்சைக்குரிய பாடலை தேசிய கீதமாக ஏற்க தேவையில்லை என்று 1937இலேயே சுபாஷ் சந்திர போஸுக்கு தாகூர் கடிதம் எழுதியிருக்கிறார். பங்கிம் சந்திரர் தாய்மண்ணை துர்க்கையோடு ஒப்பிடுகிறார் என்றாலும் பல்வேறு சமூகங்களை கொண்ட நாட்டில் துர்க்கை வணங்குவதாக வரும் வரிகள் ஏற்பதில் சிக்கல் வரும் என்று விளக்குகிறார் தாகூர்.
The core of Vande Mataram is a hymn to goddess Durga. This is so plain that there can be no debate about it. Of course, அதை வந்து அப்படியே ஆங்கிலத்திலும் கொடுத்துருக்குறாங்க. அதை நம்ம நீங்கள் படிச்சுக்கங்க. அதோடைய விளக்கங்கள் நமக்கு முன்னாடி மேலே வந்து நான் தமிழ்லேயும் கொடுத்துருக்குறேன். ஓகேயா? இப்போ பிரச்சனை என்னன்னாக்க, இந்த வந்தே மாதரம், ஜெய் ஸ்ரீராம் இந்த ரெண்டு கோஷத்தை வச்சு இந்த யூடியூபர்ஸ் இருக்கானுங்கள்ல, அவனுங்க வந்து அங்கங்கே மைக்கை தூக்கிட்டு அப்படியே அலையிறானுங்க. அலைஞ்சு மக்கள்கிட்ட வந்து ஒரு முஸ்லீமை பார்த்து கேட்குறான், நீ வந்து ஜெய் ஸ்ரீராம் சொல்லு, இல்லை நான் சொல்ல மாட்டேன், நான் அல்லாவை வணங்குறேன். அப்போ வந்தே மாதரம் சொல்லு. வந்தே மாதரம் சொல்கிறதுல என்ன பிரச்சனை? அவனுக்கு தெரியும் இது வந்தே மாதரங்கிறது துர்கை அம்மனை நோக்கி பாடப்பட்ட பாடல், இதையும் முஸ்லீம்கள் சொல்ல மாட்டார்கள்னு தெரிஞ்சுக்கிட்டே அவனுங்க வந்து நீங்கள் வந்து இது வந்து ராஷ்ட்ரிய சங்கீதில் தேசிய கீதம்ல இது பாடு, ஏண்டா கிறுக்கனுங்களா, அது வந்து தேசிய கீதம்னு யாருடா சொன்னது உங்களுக்கு? வந்தே மாதரம் தேசிய கீதம். வந்தே மாதரம் ஒரு பாடல் தான். ஜனகணமனகதி, அதாவது தேசிய கீதமாக இருக்கிறது ரவீந்திரநாத் தாகூர் வந்து ஜனகணமன இருக்கு, அதுதான் வந்து நேஷனல் ஆந்தம், நமக்கு தேசிய கீதம், அதை தான் நம்ம பாடணும். இவனுங்க வந்து இந்த கிறுக்கனுங்க ஒவ்வொரு மைக்கு எடுத்துகிட்டு போயிட்டு ஒவ்வொரு முஸ்லீம்கிட்ட போய் வம்பு பண்ணுறது, நீ வந்து வந்தே மாதரம் சொல்லு அப்படின்னா நீ நாட்டை நீ நேசிக்கலையா, என்னமோ இவன் வந்து என்னமோ நாட்டுக்காக உயிரே கொடுத்தவன் மாதிரி, இவன் வந்து பல தியாகங்களை பண்ண மாதிரி இவன் வந்து முஸ்லீம்கள்ட்ட வந்து டெஸ்ட் பண்ணுறான். அதாவது இதை வச்சு இந்துக்கள்கிட்ட வந்து முஸ்லீம்களை பற்றின ஒரு ஒரு விதமான பேடு இதை வந்து கொண்டு வரணும் அப்படின்னு முஸ்லீம்களுக்கு வந்து எல்லாரையும் ஒன்று திரட்டணும், அதுக்காக இது வந்து யூஸ் பண்ணுறானுங்க. அந்த ஒரு வீடியோவையும் பாருங்கள்.
हमारा खा रहे हो क्या?
एक सेकेंड आराम से।
हमारा खा रहे हो क्या जो तुम डरोगे? हाँ, हमारा खा रहे हो क्यों?
हाँ, तुम भारत का खा रहे हो, तुम भारत का खा रहे हो, तुम भारत का खा रहे हो।
क्यों यहाँ काम को यही खाएंगे? हाँ तो क्या जबरदस्ती बोलोगे?
हाँ, भारत का खा रहे हो ना। राष्ट्रगीत है, राष्ट्रगीत जबरदस्ती नहीं करवा रहा, मैं बुलवा रहा हूँ।
नहीं जबरदस्ती बोलोगे। राष्ट्रीय गीत जबरदस्ती कराओगे? नहीं जबरदस्ती कराओगे क्या? राष्ट्रीय गीत है?
आपत्ति है आपको, नफरत है आपको, नफरत है आपको भारत से, आपको दिक्कत है, आपको नफरत है राष्ट्रगीत से, आपको नफरत है राष्ट्रगीत से।
क्यों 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 ना भर दिया? हमारा सुनो, हमारी सुनो, हम भारतीय मुसलमान है, कोई जबरदस्ती नहीं बोलेंगे।
हाँ तो भारतीय मुसलमान तो बोलो ना, प्यार से बोलो।
हम भारतीय मुसलमान है, हमारी सुनो।
मैं एक मिनट, मेरी बात, जबरदस्ती नहीं, मैं आपसे रिक्वेस्ट कर रहा हूँ, प्लीज आप बोल दो, रिक्वेस्ट कर रहा हूँ, प्लीज आप बोल दो वंदे मातरम, प्लीज बोल दो।
हाँ बोलो, हाँ बोलो, हाँ हाँ बोलो। क्या चीज का क्या क्या क्यों बोले? जबरदस्ती जबरदस्ती नहीं, जबरदस्ती बोलेंगे।
जबरदस्ती जबरदस्ती, मैंने रिक्वेस्ट भी किया, मैंने रिक्वेस्ट भी किया, मैं रिक्वेस्ट किया आपसे, जबरदस्ती।
हमारी मर्जी, हमारी मर्जी। नहीं नहीं भाई साहब, क्यों तुम्हारे कहने से?
அவன் எப்படி கொண்டு வரான் பார்த்தீங்களா? வந்தே மாதரம் பாடிட்டா தேசபக்தி ஆகிடுமா? அட கிறுக்கனே, மழை, வெள்ளம், புயல் இது மாதிரி வந்து இயற்கை பேரிடர் நடந்தப்போ ஓடி வந்து முதல் உதவிக்கரம் கொடுத்தது முஸ்லீம்கள்டா.
கோயிலெலாம் வந்து தீட்டுப்பட்டோன்னு அடைச்சப்போ மசீதுகள்லாம் திறந்து விட்டு இந்துக்களையும் முஸ்லீம்கள், பெண்கள் அத்தனை பேரையும் வந்து உள்ளே கொண்டு வந்தது முஸ்லீம்கள். இதுதான் தேசப்பற்று. அதே போல் ரத்த தானம், ரத்த தானத்தில் முதலிடத்தில் இருக்கிறது முஸ்லீம் அமைப்புகள். இதெல்லாம் இந்த கிறுக்கனுக்கு எப்படி தெரிய போகுது? இந்த யூடியூபர்ஸுக்கு ஒரு மைக்கும் ஒரு கேமராவும் கிடச்சிட்டாக்க இப்போ கொண்டு போய் வச்சுட்டு முஸ்லீம்கள்ட்ட வந்து தேசபக்தியை வந்து நிரூபிக்க சொல்கிறானுங்களே. இவனெல்லாம் வந்து எனக்கெல்லாம் அவ்வளோ வேகம் வருது. ஓங்கி நாலு சாத்து சாத்துனாக்க அடுத்த திருப்பு இந்த மைக்கை தூக்கிட்டு வரமாட்டானுங்க. அதான் நான் சொல்ல வர்றது.